சீமான் அண்ணாவோட அரசியல் செல்வாக்கு எப்படி இருக்குன்ட்டு நம்ம வாங்க மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சீமான் சார் வந்து அவருடைய திங்கிங்லாம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி செஞ்சாருன்னா பரவாயில்ல. ஆனால் அவர் என்ன சொல்கிறது, இப்போ சில பேருக்கு பேச்சும் செயலும் வித்தியாசமாக இருக்குது. அந்த மாதிரி அவர் செஞ்சிட்டாருன்னா உண்மையிலே ஒரு நல்ல இதுதான். முதல்ல அவர் மாநில கட்சி ஆனதுக்கு வாழ்த்துக்கள் அவருக்கு. நானும் அவருடைய கருத்துக்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் நல்லா வரட்டும், தமிழ்நாடு முன்னேறணும் எப்படி இருந்தாலும்.
2050இல் அவர் தான் ஆட்சி பிடிப்பார். உறுதி உறுதி உறுதி. ஏன்னா தமிழருக்காக குரல் கொடுக்குற ஒரே சிங்கம் அவர். தப்போ ரைட்டோ அது அப்புறம் அவர் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டாருன்னா அவர் தான் 2050இல் 2040இல் பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது. 2000 ஏன்னா அவரோட ஓட் பேங்கிங் இப்போ அரௌண்டு அவர் வந்து 10%க்கு மேலே பண்ணிட்டு இருக்காரு. என் தம்பியெல்லாம் அவரோட ரைட் ஹேண்ட்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. விளம்பரம் பண்ணுங்க, வியாபாரத்தை பெருக்குங்க. All the best.
சீமானுடைய அரசியல் வந்து அவருடைய பேச்செல்லாம் வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் இருக்குது. ஒரு உணர்ச்சி பூர்வமான பேச்சு தான். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்தாக்கா அவர் இதெல்லாம் செயல்படுத்துவாராங்கிறது தான் நமக்கு ஒரு கேள்விக்குறி. ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு தான் வராங்க, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்ட்டு வராங்க. நான் வந்த பிறகு அதை மறந்துடுறாங்க. அந்த லிஸ்ட்டில் இவர் வருவாராங்கிறது தான் நமக்கு என்னுடைய கேள்விக்குறி. வேறு
அவர் வந்தாருன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு தோணுதா இல்லை எப்படி?
அதுதான் சொல்கிறேனே, அவர் வந்து இதெல்லாம் அவர் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே அவர் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சாருனாக்கா ஓகே, செய்வாராங்கிறது தான் கேள்விக்குறி இருந்தது.